சிங்கத்தின் வாய் திறந்திருந்தால் இரை தானாகவே வந்து விழுந்து விடுவதில்லை. வேட்டையாடினால்தான் அதற்கு இரை கிடைக்கிறது. அதுபோல முயற்சியின் மூலமே லட்சியம் நிறைவேறுகிறதே அன்றி வெறும் கற்பனை கோட்டைகளால் அது நிறைவேறுவதில்லை. நமது முயற்சியே திருவினையாக்கும் தெய்வ திருத்தலங்களில் இப்போது நாம் அறியவிருப்பது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள கீழவீதி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம். நமது பாரத பண்பாட்டில் பஞ்ச என்று சொல்லப்படும் ஐந்துக்கு தனி மகத்துவம் உண்டு. நிலம், நீர், தீ, வாயு, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் சேர்க்கையே இந்த உலகம். இந்த பஞ்சபூதங்களும் சப்தம் எனப்படும் ஓசை, ஸ்பரிசம் எனப்படும் தொடு உணர்வு, ருசி எனப்படும் சுவை உணர்வு, ரூபம் எனப்படும் வடிவம், கந்தம் எனப்படும் வாசனை ஆகிய பஞ்ச தன்மாத்திரைகளால் உருவாகி வெளிப்பட்டவை. இந்த பஞ்சபூதங்களாகவும் அவற்றின் அடிப்படை மூலக்கூறுகளான பஞ்ச தன்மாத்திரைகளாகவும் இருப்பது எல்லாம் வல்ல இறைவனின் சித்தமே என்பது ஆன்றோர் வாக்கு. இதை உணர்த்தத்தான் பஞ்சபூதங்களுக்குரிய விசேஷ ஸ்தலங்களில் பரமேஸ்வரன் காட்சி தருகிறார். அது மட்டுமின்றி பஞ்சலிங்கங்களாக பஞ்ச பாண்டவர்கள் தனித்தனியே பிரதிஷ்டை செய்து வழிபட்ட 5 லிங்கங்களாக ஒரே இடத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்கும் வித்தியாசமான க்ஷேத்திரம்தான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள கீழவீதி கிராமத்தில் உள்ள அருள்மிகு காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம். பஞ்ச பாண்டவர்களில் தருமன் அறப்பண்புக்கும், பீமன் பலத்திற்கும், அர்ஜுனன் வீரத்திற்கும், நகுலன் புத்திக்கும், சகாதேவன் பக்திக்கும் பெயர் பெற்றவர்கள்.
வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள கீழ்வீதி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம Pavithra kutti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஶ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள கீழவீதி கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கே அருள் புரியும் ஈசனுக்கு தர்மலிங்கேஸ்வரர் என்றும் அம்பிகைக்கு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் என்றும் திருப்பெயர்கள் வழங்கப்படுகின்றன. கீழவீதி கிராமத்தில் கிழக்கு திசை நோக்கி இத்திருத்தலம் அமைந்துள்ளது. கோயிலின் முன்னால் தீர்த்தம் அமைந்துள்ளது. திரிசூலம் பொறிக்கப்பட்டுள்ள கல் தூண் உள்ளது. மதில் சுவர் மற்றும் ராஜகோபுரம் இன்றி நுழைவு வாயில் மட்டும் அமைந்துள்ளது. பலிபீடமும் நந்தி மண்டபமும் அதனை அடுத்து முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகியவை உள்ளன. நுழைவு வாயிலின் இருபுறமும் சூரியன், ஆஞ்சநேயரை காண முடிகிறது. இக்கோயில் பிரகாரம், முன் மண்டபம், கருவறை ஆகிய அமைப்பில் அமைந்துள்ளது. பிரகாரத்தில் ஈசனின் கோஷ்ட மூர்த்திகளாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ விஷ்ணு பகவான், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் காட்சியளிக்கிறார்கள். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளது. நவக்கிரகங்கள், பைரவர் ஆகியோர் காட்சியளிக்கிறார்கள். பிரகாரத்தில் முன் மண்டபத்தின் முன்புறம் கிழக்கு நோக்கி பீமன் பூஜித்த லிங்கம் ஆகையால் பீமலிங்கேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் ஈசன் நமக்கு காட்சி அளிக்கிறார். அருகில் அர்ஜுனர் பூஜித்த லிங்கம் ஆகையால் அர்ஜுனலிங்கேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் பரமேஸ்வரர் காட்சி அளிக்கிறார். நகுலன் பூஜித்ததால் நகுலலிங்கேஸ்வரர் என்ற திருநாமம் தாங்கி காட்சியளிக்கிறார்.
சகாதேவன் பூஜித்ததால் சகாதேவலிங்கேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். ஈசனின் வலப்புறம் கிழக்கு நோக்கி விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. இடப்புறம் வள்ளி தேவசேனா உடனுறை சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. அருள்மிகு காமாட்சி அம்பாள் முன் மண்டபத்தில் தெற்கு திசை நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அழகே உருவாக காட்சி அளிக்கிறாள்.
விரல் மோடியும் இத்தனை பிரகாசமணி பாடகத் தந்த கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் அணிந்திட்ட பாத சிலம்பின் முத்து மூக்குத்தியும் ரத்தினப் பதக்கமும் மோகன மாலை அழகும் முருடும் வைடூரியம் புஷ்பராகணத்தினால் முடிந்திட்ட தாளை அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதிலின் கம்பலும் செங்கையிற் பொன் கங்கணமும் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறக்காடு கொப்பின் அழகும் அத்தி வரதம் தன்னை சக்தி சிவரூபத்தை அடியெனால் சொல்ல திடமோ அழகான காஞ்சியில் புகராக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
கன்றுக்கு பசுவாக குன்றுக்கு ஒளியாக வருபவளே, மன்றாடும் பிள்ளைக்கு குன்றாத அன்பதனை தருபவளே, மண்ணுக்கு மழையாக விண்ணுக்கு நிலவாக இருப்பவளே, கண்ணுக்குள் ஒளியாக நெஞ்சுக்குள் சுடராக எரிபவளே, இருளுக்குள் அகப்பட்டு பலவாறு வதைப்பட்டு ஒளி உன்னை தேடி வந்தேன் அன்னையே என ஈன்ற ஆதிசிவ சக்தி தாயே. அம்மா என்றே உன்னை அழைத்தால் ஆறுதலே பிறக்குதம்மா, தாயே என்று உன்னை அழைத்தால் நோய் நொடிகள் நீங்குதம்மா. பேறு பெற செய்தவளே, பிள்ளைகளை காக்க வேண்டும், தொல்லை எல்லாம் நீக்க வேண்டும், வாழ நல்ல வழி காட்ட வேண்டும். நடை நடந்து காணவே வருகின்றேன், தெம்புண்டு மனதினிலே தரிசனமே தர வேண்டும். செய்யும் தொழில் சிறக்க வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும், ஆனந்தமே பொங்க வேண்டும். ஈசன் கருவறையில் ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் கருணையே உருவாக காட்சியளிக்கிறார்.
பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான தர்மர் இங்குள்ள ஈசனை பூஜித்த காரணத்தினால் ஈசன் தர்மலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தர்மர் பூஜித்து வழிபட்டதால் நியாயம், தர்மம், வழக்குகளில் வெற்றி மற்றும் நீதி வேண்டுபவர்கள் இவ்வீசனை கோயிலுக்கு சென்று மக்கள் வழிபடுகிறார்கள். பஞ்ச பாண்டவர்கள் பூஜித்த தலங்களில் இதுவும் ஒன்றாகும். உலகாளும் ஈஸ்வரா உமா மகேஸ்வரா எமையாளும் தர்மலிங்கேஸ்வரா தேவாதி தேவா தேவ திவ்ய கைலாய நாதா. நித்தியனே சத்தியனே தத்துவனே உத்தமனே ஒப்பிலா மணியோனே எம்பெருமானே விண்ணிறைந்து மண்ணிறைந்து எங்கும் நிறைந்தோனே கண்டம் அரவு தரித்தோனே சடைமுடி நாதனே பெருந்துறை பெருமானே பெருமைக்கு உரியவனே. இலைமேல் உறை பனித்துளி மறைவது போல் வீணாசைகள் அகற்றிடு சங்கரனே. மனம் போகின்ற போக்கினில் அலைபவனை உன் ஆலயம் அடைந்திடவை என் சிவனே. சிவாய நமவென சொன்னால் அபாயமிலையென வருவாய் உபாயமிதுவென உணர்த்தி அபயமளிப்பாய் சிவனே. ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பண்பெனவே அன்பதனை சிவமாய் காட்டி வேய்க்குழலின் கீதமென இன்பம் சேர்க்கும் விந்தையதை அன்பேதான் சிவம் என்பானே என்று ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரரை போற்றி புகழ்ந்து அருள் பெறுவோமாக. இது போன்ற ஆலயங்கள் பற்றியும் ஆன்மீக தகவல்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள மறக்காம Pavithra kutti சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.